கிருஷ்ணா வந்து மேனேஜர் ஃபோட்டோ எடுத்து, என்ன கல்யாணி உன் பையன் உன்ன மாதிரியே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்புகிறாரு. உடனே ஃபோன் பண்ணி உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பொது இடத்துக்கு வர சொல்கிறாரு. வேகமாக ஃப்ரெண்டும் ரோஹிணியும் வந்து வராங்க. அப்போ வந்து சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட் தேவைப்படுது, அதுக்காக தான் உன்கிட்ட பேசுகிறேன், நீ நான் சொன்ன இடத்துக்கு வர்றியா இல்லை நான் வரட்டுமா அங்கே ஷோரூமுக்கு அப்படின்னு மிரட்டுறாரு. உடனே பொது இடத்துக்கு ஃப்ரெண்டும் அவளும் வந்துடுறாங்க. ரோஹிணி வந்ததுக்கப்புறம் ரோஹிணி கிட்ட மேனேஜர் சொல்கிறாரு, எனக்கு முக்கியமாக முப்பது லட்சம் தேவைப்படுது, அதை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா நான் உன் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன், என்ன மிரட்டுறேன், கண்டிப்பாக மிரட்ட தான் செய்கிறேன்னு சொன்னதும் இது ரோஹிணியால் அரேஞ்ச் பண்ண முடியாங்கனால சிட்டிக்கிட்ட போய் ஏற்பாடு பண்ண சொல்கிறாங்க. என்ன பெரிய அமௌண்ட்டில் ஒருத்தன் கேட்டு வந்து மிரட்டுறானே அவனுக்கு சொல்லணுங்கும் போது, உன் மாமியார் பணம் காணாமல் போச்சுல, அதை வந்து திருடினது யாரும் இல்லை, மீனாவோட தம்பி சக் சத்யா தான், அந்த வீடியோ வந்து முத்துக்கும் தெரியும், முத்துக்கிட்டே இருக்குது, அதை மட்டும் நீ ரிமூவ் பண்ணி கொடுத்துட்டீன்னா உன் பக்கம் தலை வச்சு படுக்காமல் நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொன்னதும் ரோஹிணிக்கு பயங்கரமாக ஷாக்காக இருக்கும். எதுக்கு வந்து சத்யா விஷயத்தை இப்போ சொல்கிற அப்படின்றது எல்லாம் ஒரு காரணமாக தான், அதில் நானும் இருக்கிறேன், நீ அதை மட்டும் ரிமூவ் பண்ணி விடு, உனக்கு தலை வச்சு படுக்காமல் நான் பண்ணுறேன் அப்படின்னு சிட்டி சொல்கிறாரு.